வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் இஞ்சி டீயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இஞ்சி இந்திய சமையலில் எல்லா வீடுகளுமே பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை பொருள். இஞ்சிக்கு உடம்புல இருக்கக்கூடிய புண்களை சரி பண்ணக்கூடிய பண்புகள் இருக்குது. இதில் நிறைய மருத்துவ நன்மைகளும் இருக்குது. இஞ்சியில் நிறைய மினரல்ஸ்களும் தாது உப்புகளும் அதிகம் இருக்கிறதால இது தொண்டை மற்றும் வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களை சரி பண்ணுறதில் ஆரம்பித்து பல்வேறு மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது. குறிப்பாக நீங்கள் இஞ்சியை உங்களோட சமையலில் சேர்க்கிறத விடவும் இஞ்சியை டீயாகவோ அல்லது இஞ்சியை வந்து தண்ணீரில் சேர்த்து குடிக்கிறது இன்னும் நிறைய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உடனடியாக ஊட்டச்சத்து கிடைக்க ஆரம்பித்து மருத்துவ நன்மைகளும் விரைவாக கிடைக்கும். ஸோ இந்த இஞ்சி டீ, அதாவது இந்த இஞ்சி டீ, இஞ்சி குடிநீர் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். ஜீரணத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா இஞ்சி டீ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் குறைந்தபட்சம் ஒரு கிளாஸ் இஞ்சி டீ அல்லது இஞ்சி தண்ணீர் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்முடைய ஜீரண மண்டலம் நமக்கு பலமாகவே இருக்கும். அஜீரண கோளாறுகளை நம்ம தடுக்கிறதோடு குமட்டல் மற்றும் நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளலாம். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா இஞ்சி தண்ணீர் வந்து அந்த இஞ்சி டீ நம்ம எடுத்துக்கிறோம்னா அது வெது வெதுப்பான சூட்லையும் இருக்கும். ஸோ அதில் வந்து நார் சத்து நீர் சத்துலாம் இருக்கிறதால நம்ம உணவுகளை வந்து அதை செரிமானம் செய்ய வச்சிரும். அதனால நமக்கு உணவுகளும் தொண்டையிலே சிக்கிக் கொள்வது, அதன் மூலமாக அசிடிட்டி பிரச்சனை ஏற்படுவதெல்லாம் நமக்கு ஏற்படாது. உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய குமட்டல், வாந்தி ஏற்பட தொந்தரக்கூடியது, அப்புறம் உணவு வந்து நெஞ்சிலே நின்றுக்கிறதால ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த அஜீரண கோளாறுகள் தீர்ந்துவிடும். செரிமான கோளாறுகளும் நமக்கு வந்து தீர்ந்துவிடும். அதாவது உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளும் நமக்கு முறையான அளவில் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ அந்த செரிமான மண்டலமே வலுப்பெறுவதற்கெல்லாம் நம்ம இஞ்சி டீ எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது இஞ்சி டீ. இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் இஞ்சி டீ வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இஞ்சி டீ நீங்கள் தினமும் குடித்து வரும்போது சிறுநீரக கோளாறு உங்களுக்கு ஏற்படாமல் தவிர்க்க உதவுவதோடு நீரிழிவையும் நீரிழிவால் ஏற்படக்கூடிய பலவிதமான பக்க விளைவுகளையும் இஞ்சி டீ வந்து கட்டுப்படுத்திடும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு இஞ்சி டீயில் இருக்கக்கூடிய அந்த குளைஸ் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இஞ்சி கொண்டு இருக்கிறதால அதில் கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது, நார் சத்து தான் இருக்குது. ஸோ நீ நீர் சத்து நிறைய கொண்டு இருக்கிறதால ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே சர்க்கரையினுடைய அளவை அது உங்களுக்கு அதிகரிக்காது. மாறாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி இன்சுலின் சுரப்புகளில் வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். ஸோ கரெக்டான லெவலில் இன்சுலின் வந்து செக்ரிட் செக்ரிகேட் ஆகும், அதாவது சுரக்க ஆரம்பிக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவும் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இஞ்சியை உணவுகளை சேர்த்துக்கொள்வது கூட உங்களுக்கு பத்தாது. நீங்கள் இஞ்சி டீ எல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாகவே இருக்கும். எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் நீங்கள் குறைய வைத்துக்கொள்ளணும்னா இஞ்சி டீ எடுத்துக்கலாம், இஞ்சி சேர்த்து தண்ணீர் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி தண்ணீர் வந்து அளவுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய பசியை நமக்கு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இதே போல் நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொழுப்பை வந்து நமக்கு அதை நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நமக்கு உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால தான் உடலில் அதிகப்படியான கொழுப்பு எரிக்கப்பட்டு உடல் எடையை குறைக்கும். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடில் நம்ம வந்து இடையில உடல் எடையை குறைக்கணும்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பசியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக பட்னி கிடப்பாங்க. அப்படி நம்ம இருந்தோம்னா கடுமையான பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படும். அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் புண்கள்லாம் நோயெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய நீர் சத்து நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு எப்படி நம்மளுடைய உடல் எடை குறைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இஞ்சி டீ நீங்கள் காலையில் எடுத்துக்கிறீங்க அல்லது இஞ்சி கலந்து தண்ணீரை நீங்கள் குடிக்கிறீங்கன்னா அது உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா அதில் மினரல்ஸ்கள் இருக்குது, நீர் சத்து இருக்குது. அது வந்து ஓரளவுக்கு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணுறதால அதிகப்படியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த விஷயம் முதல்ல தடைபட்டுவிடும். ஸோ இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நீர் சத்து நார் சத்து ஏற்கனவே குடலில் நம்மளுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் எல்லாத்தையுமே நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தலைமுடி மற்றும் சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உள்ளிருந்து ஈரப்பதத்தை நமக்கு வந்து சருமத்திற்கும் தலைமுடியும் கொடுத்து பாதுகாக்கக்கூடியதான் இஞ்சி டீ. இஞ்சியில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின்களும் நிறைந்திருக்கு. இதனால இஞ்சி சாறு வந்து சருமத்திற்கு இயற்கையான பொலிவை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இஞ்சியில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்முடைய கூந்தலுக்கும் இயற்கையான பொலிவை வந்து தருவதோடு பொடுகை அடியோடு விரட்டி முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய தன்மையை வந்து கொண்டிருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சருமத்தில் எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் வந்து உள்ளிருந்து அகற்றப்படும் பொழுது முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய தோல் சுருக்கமெல்லாம் நமக்கு இருக்காது. இளமையான ஒரு தோற்றம் நமக்கு தென்படும். முடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங் பண்ண போகிறதால, ஸ்ட்ராங் இல்லாமல் போகிறதால முடி கொட்டக்கூடிய பிரச்சனையெல்லாம் நமக்கு இருக்காது. முடி கொட்டுதல் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இந்த பேன் பொடுகு தொல்லை இருக்கிறது, இளம் வயசுல இளநரை பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடியது இஞ்சி டீ தான். ஸோ அதனால நமக்கு சருமத்திற்கும் தலைமுடிக்கும் இஞ்சி டீ ஆரோக்கியத்தை கொடுக்கும். மூளை ஆரோக்கியத்திற்கு சிறந்தது இஞ்சி டீ. மூளையில கோடிக்கணக்கான நரம்பு செல்கள் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒவ்வொரு நாளுமே அதுல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து கொண்டு தான் வரும். அதனால ஞாபகம் மறதி வயதாக வயதாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாயிட்டே போயிடும். ஸோ இதுதான் அதுக்கான காரணம். இப்போ இஞ்சியில் இருக்கக்கூடிய உட்பொருள்கள் மூளையினுடைய நரம்பு செல்கள் அழியக்கூடிய செயலை ஓரளவுக்கு மெதுமையாக நமக்கு வந்து மெதுவாக்கிடும். இஞ்சியில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி பண்பு மூளையில் ஏற்படக்கூடிய நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடும். ஓரளவுக்கு அந்த செல்கள் வந்து வலுவிழந்து போகாமல் பாதுகாக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு அதிகமாக மறதி இருக்காது, கொஞ்சமாக தான் மறதி இருக்கும். இளம் வயதினரெல்லாம் இஞ்சி டீ எடுத்துக்கொள்ளும் போது இப்பவே சுறுசுறுப்பாக செயல்படலாம். செல்கள் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு புதுப்பிக்கப்பட்டு மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயப்பட்டு சிறு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுலேயே மிகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவாங்க. எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நேராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு அந்த அப்புறம் வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் ஏற்படும், தடுக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் கூட இருக்காது. மூளை வந்து சிறப்பாக செயல்படும். ஸோ இதுக்கெல்லாம் இஞ்சி டீ எடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய நன்மைகளை பெறுவதற்கு இஞ்சி டீ எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.